Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vikravandi தொகுதியோட இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் vijay அவர்களுடைய தமிழக வாழ்த்துக் கழகம், மன்னிக்கவும் Tamilaga Vettri Kazhagam போட்டியிடுமா இல்லையா அப்படின்றது அரசியல் ரீதியில் எந்த விதமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தவில்லை என்றாலும் vijay அவர்கள் இதில் போட்டியிட்டால் என்னென்ன சாதக பாதகம் இருக்கும் அப்படின்றத நம்ம அலசுறோம். பட் இந்த vikravandi தொகுதி தேர்தலில் ஏற்கனவே seeman அவர்கள் நான் வழக்கம் போல தனித்து போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ vijay அவர்கள் இதற்கு ஆதரவு தெரிவிப்பாரா இல்லையா, ஒரு நேரடியாக போட்டியிடவில்லை என்றாலும் seeman அவர்களுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிப்பாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் vijay அவர்கள் seeman அவர்களுக்கும் விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கும் தனியாக வாழ்த்து தெரிவித்திருக்கார். வாழ்த்து தெரிவிப்பதற்காக மட்டுமே ஒரு கட்சி ஆரம்பித்து லெட்டர் பேட் அடித்து வச்சிருக்கார் vijay அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சோசியல் மீடியாவில் இருக்கும் பட்சத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கும் பெரிதாக சாதித்த மோடி அவர்களுக்கும் உடனே வாழ்த்து தெரிவிக்காம seeman அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் தான் முதலில் வாழ்த்து தெரிவித்திருந்தார் vijay அவர்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றுவிட்டார்கள் அப்படின்றதுக்காக. ஆனால் அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் seeman அவர்களையும் திருமாவளவன் அவர்களையும் ஒரு சேர கூட்டணியில் சேர்த்து அந்த தேர்தலை சந்திக்க vijay விரும்புவதாக, அதனால்தான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதன் மூலம் தூது விட்டிருக்கிறார் அப்படின்னும் அரசியல் வட்டாரங்களில் பத பரபரப்பாக பேசப்பட்டது. இன்ஃபேக்ட் seeman அவர்களுக்கு மைக் மைக் சின்னம் ஒதுக்கப்பட்ட போதும் தன்னுடைய கோட் படத்தில் மைக்கை பிடிக்கட்டுமா அப்படின்னு அந்த மைக்கை வச்சே அவர் போஸ்டர் வெளியிட்டது மறைமுகமான ஆதரவை seeman அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்றதும் அப்போது விவாதிக்கப்பட்ட ஒன்று. ஸோ seeman அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் ஒருவேளை கூட்டணி சேர்ந்தால் பதினஞ்சு பர்சன்ட் வாக்கு வரை ஈஸியாக அள்ளிவிடலாம் அப்படின்னும் பல அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது தனியாக நிற்கப் போவதாக கூறியிருக்கும் சீமானுக்கு பகிரங்கமாக vijay அவர்கள் தன்னுடைய ஆதரவை அறிவிப்பாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்திருக்கிறது. பட் vikravandi இடைத்தேர்தல் எதுக்கு வருது அப்படின்ற பேக்ரவுண்டை கொஞ்சம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். vikravandi டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு இடைத்தேர்தல் வந்து சந்தித்தது. அந்த சமயத்தில் அதிமுக அதில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. டூ தௌசண்ட் நைன்டீனில் அதிமுக அரசுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பாளர் இருந்தபோதும் ஒரு ஆளும் கட்சியாக அங்கே அதிமுக ஜெயித்தது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்து சட்டசபை தேர்தலே நடந்தது. அங்கே திமுக எளிதாக வெற்றி பெற்றுவிட்டது. மீண்டும் இப்போது இடைத்தேர்தலை சந்திக்க உள்ளது vikravandi தொகுதி. அதனுடைய எம்எல்ஏ அவர்கள் சமீபத்திய லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தின் போது இறந்துவிட்டார். ஏப்ரல் ஆறாம் தேதி அவர் திடீரென்று எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டதால் உடனடி உடனடியாக அங்கே எலெக்ஷன் நடத்த முடியாமல் லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நாடாளுமன்ற இடைத்தேர்தலாக நடத்த போகிறோம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த உடனேயே இப்போது பத்தாம் தேதி அடுத்த மாதம் எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உடனடியாக இங்கே தமிழகத்தின் அரசியல் கட்சிகள் எல்லாம் களத்தில் குதிக்க ஆரம்பித்து விட்டன. முதல் ஆளாக அன்னியூர் சிவாவை தன்னுடைய வேட்பாளராக அறிவித்திருக்கிறது திமுக. களத்தில் எப்போதுமே அதிமுக தான் முதலில் வேட்பாளரை அறிவிப்பார்கள் அப்படின்றது ஜெயலலிதா காலத்தில் எழுதப்படாத விதியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது திமுக முதலில் களத்தில் இறங்கி இருக்கிறது. அதிமுக என்ன முடிவெடுக்க போகிறது அப்படின்னு எல்லாருமே பார்க்குறாங்க. அதிமுகவே நிற்க போகுதா, இல்லை கூட்டணி கட்சிகளுக்கு, அதாவது தேமுதிக இல்லை எஸ்டிபிஐ போன்ற கூட்டணி கட்சிகளுக்கு நிற்க கொடுக்க போகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. காரணம் என்னவென்றால் விழுப்புரம் தொகுதியில் தேமுதிகவிற்கு என்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்கிறது. ஸோ எப்படியும் ஆளும் கட்சி தான் ஜெயிக்க போகுது இந்த எலெக்ஷனில், அதை அப்படியே கூட்டணி கட்சி பேரில் எழுதிடலாமா அப்படின்னு அதிமுக யோசிக்குதோ அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த சைடு பாஜகவும் கிட்டத்தட்ட அதான் யோசிக்குது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாமக அங்கே நின்று இருந்தது. அண்ட் பாமக ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் வாக்கு வாங்கி ஒரு டீசெண்டான தேர்ட் பிளேஸ் பொசிஷனுக்கு வந்துச்சு. இன்ஃபேக்ட் என்டிஏவோட அலையன்ஸ் எயிட்டீன் பர்சன்ட் வந்திருக்கிறதுக்கு காரணம் அங்கே விழுப்புரத்தில் ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் அளவுக்கு பாமக வாக்கு குவித்தது ஒரு காரணம் அப்படின்னு பேசப்படுது. ஸோ இந்த முறை பாஜக நேரடியாக நிற்குமா, இல்லை பாமகவின் வன்னியர் வாக்கு வங்கி அதிகமாக இருக்கக்கூடிய vikravandi தொகுதியில் பாமகக்கே தள்ளி விட்டுருமா அப்படின்னு கொஸ்டின் இருக்கு. இதற்கு மத்தியில் மீண்டும் vijay அவர்களுடைய ஆதரவு வெளிப்படையாக இருக்குமா, மறைமுகமாக இருக்குமா, இல்லை ஆதரவு எதுவும் தெரிவிக்காமல் வழக்கம் போல வெற்றி பெறுபவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது தான், விளவங்கோடு இடைத்தேர்தல் பாராளுமன்ற தேர்தலோடு நடந்தபோது அதில் vijay நிச்சயமாக போட்டியிட்டிருந்தால் தமிழக அரசியல் களம் மாறி இருக்கும் அப்படின்றதை இன்னும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். காரணம் என்னவென்றால் நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும், விளவங்கோடு இடைத்தேர்தலில் போய் vijay நின்று என்ன பண்ண போறார் அப்படின்னு இருக்கும். பட் நேர்களே எல்லாரும் ஒரு விஷயத்தை மறந்துடுறீங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் நாற்பது தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாற்பது தொகுதிக்கும் செல்ல வேண்டும். அண்ணாமலையும் சீமானும் நாற்பது தொகுதிகளும் செல்ல வேண்டும். ஆனால் vijay விளவங்கோடு என்ற ஒரு சின்ன சட்டமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலை சந்தித்திருந்தால் வெறும் அங்கே மட்டும் சென்று பத்து நாள் இருபது நாள் அங்கே ரூம் எடுத்து தங்கி அந்த தொகுதியை சுற்றி சுற்றி வந்திருந்தார்னா கடுமையான போட்டி, குறைந்தபட்சம் தோல்வி அடைந்திருந்தால் கூட கடுமையான போட்டி கொடுத்து vijay அவர்களுடைய ஃபேஸ் வேல்யூக்காகவாவது அங்கே ஒரு பயங்கரமான குறிப்பிட்ட வாக்கு வங்கி அங்கே கிடைச்சிருக்கும். நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் அங்கே காங்கிரஸ் இந்த முறை ஜெயிச்சிருக்கிறது. பட் அது குறைந்தபட்சம் மிக மிக நெருக்கடியாக கொண்டு சென்று காங்கிரஸை வீழ்த்த முடியவில்லை என்றால் கூட இரண்டாவது இடம் வருவதற்கு கூட விஜய்க்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ அந்த வாய்ப்பை விளவங்கோட்டில் தவற விட்டு விட்டார் vijay அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அரசியல் அப்படின்னு வரும்போது யாரும் வாக்கு வங்கியோடு பிறப்பதில்லை. ரஜினிகாந்த் என்றுமே எம்ஜிஆர் ஆக முடியாது. ஆனால் ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுத்ததன் மூலம் ஒரு முறை ஆட்சியை சேஞ்ச் பண்ணி காமிச்சார் நைன்டீன் நைன்டி சிக்ஸில். vijay அவர்கள் நிச்சயமாக ரஜினிகாந்த் அவர்கள் கிடையாது. ரஜினிகாந்த் அவருடைய ஐம்பது வயதில் அவருடைய பீக்கில் பாஷா படம் ஒன்று கொடுத்திருந்தாரு, தமிழக ஆட்சியை மாற்றும் நிலைமைக்கு வந்திருந்தார். vijay நிச்சயமாக ரஜினிகாந்த் கிடையாது. ஆனால் ரஜினிகாந்தாக ஆவதற்கு நிச்சயமாக முயற்சி செய்ய வேண்டும். வாக்கு வங்கியோடு யாரும் பிறப்பதில்லை, ஆனால் வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும். அப்படி ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குற சான்ஸு நிச்சயமாக விளவங்கோடு இடைத்தேர்தலில் வந்து vijay அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அதை மிஸ் செஞ்சுட்டாருன்னு பார்க்குறேன். இப்போ தான் இனிமேல் தான் ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் நான் நான் இது ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருக்காரு vijay அவர்கள். ஸோ இப்போது seeman அவர்கள் நேரடியாக தனித்து நிற்கப் போகிறேன் மீண்டும் சொன்ன நேரத்தில் vijay அவர்கள் இந்த ஸ்கூல் பசங்களுக்கு பரிசு கொடுக்குற நிகழ்ச்சியும் நடக்கப் போகிறது. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது vijay அவர்கள் மறைமுகமான தன்னுடைய ஆதரவை seeman அவர்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் ஏற்கனவே எட்டு சதவீத வாக்கு வங்கியை தாண்டி மாநில கட்சியாக இருக்கும் seeman அவர்களுக்கு vijay அவர்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு ஒரு பூஸ்டை கொடுக்குது அப்படின்றத பார்க்குற மாதிரி இருக்கும். மீண்டும் நாம் சொல்கிறோம், இந்த இடைத்தேர்தல் என்பது ஆளும் கட்சிக்கு மிக மிக சாதகமான ஒரு தேர்தலாக தான் இருக்க போகிறது. ஆனால் ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்குகள் எந்தெந்த கட்சிகளுக்கு பிரிய போகிறது அப்படின்றதுல தான் அந்த கேமே இருக்க போகுது. அதுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான பிளானாகவும் இருக்க போகிறது. ஸோ vijay அவர்கள் இந்த தேர்தலில் தைரியமாக ஓப்பனாக தன்னுடைய வாய்ஸ் கொடுப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை கொடுத்தா யாருக்காக கொடுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை என்றால் அவர் வெறும் வாழ்த்துக்களோடு மீண்டும் நின்று விடுவாரா அப்படின்ற உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.